Tiruppur Palladam பகுதியில புத்தக கண்காட்சி நடந்துச்சு. புக் எக்ஸிபிஷன்ல திராவிடர் தளம் என்ற பெயர்ல ஒரு ஸ்டால் இருந்துச்சு. எக்ஸிபிஷனுக்கு வர ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஹிந்து மதம் மற்றும் கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி எழுதியிருந்த வாசகங்கள் அடங்கிய பிட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுச்சு. இதை கண்டிச்சு ஹிந்து பரிவார் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. விசாரணைக்கு அப்புறம் சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குரிய ஸ்டால் அகற்றப்பட்டுச்சு.
எந்த சட்டத்தின் பிரகாரம் அனுமதிச்சிருப்பீங்க? எப்படி காவல்துறை உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்களா?
அனுமதி கொடுத்தது வந்து புத்தக திருவிழா சிறப்பாக நடத்த சொல்லி அனுமதி கொடுத்தாங்க.
அப்போ இது பண்ணோன்னா என்ன பண்ணிருக்கீங்க?
இது கொடுத்தது எங்களுக்கு தெரியல. நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நாங்கள் ரவுண்ட்ஸில் இருக்கிறோம்.
சரி
நாங்கள் போகிறப்ப மறைச்சிக்கிறாங்க, நாங்கள் இல்லாதப்ப கொடுத்துருக்காங்க.
சரி
அந்த விஷயத்தை கேட்டதையுமே அது தப்பு, மன்னிப்பு கேட்டாங்க எங்ககிட்ட.
சரி, போக சொல்லியாச்சு.
இனிமேல் கொடுக்க வேண்டாம்னு மன்னிப்பு கேட்டாங்க என்கிட்ட.
ஒரு நிமிஷங்கண்ணா சொல்லுங்க. சரிங்க
இனிமேல் கொடுக்க வேண்டாம்னு ஒன்று சொல்லியிருக்கோம்.
சரிங்க
அந்த பர்டிகுலர் நபர் கொடுக்கறதுக்கு உள்ளே வந்த நபரை உள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டோம்.
சரிங்க. ஓகே, இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் பேசிட்டீங்க.
நீ வர மாட்டார், அவர் வரமாட்டார்.
ஏன் இந்த உங்களுக்கு தெரியலன்ட்டீங்க, அதுவே முதல் தப்பு. ஒரு ஏற்பாட்டாளர் நீங்கள் வந்து உங்கள் தெய்வங்கள் எல்லாம் வந்து முருகன், மாரி, காளி எல்லாம் காப்பாத்துது அப்படின்னா அப்புறம் வந்து போலீஸும் இராணுவமும் எதுக்கு அப்படின்ற மாதிரியும், நீங்கள் தீக்குழியை இறங்குறீங்க, தீக்குழியில் உருள வேண்டியதானே அப்படின்ற மாதிரியும், நீங்கள் வந்து ஆட்டு ரத்தத்தெல்லாம் உங்கள் பூசாரிகள் குடிக்கிறாங்க, விஷத்தை குடிக்க வேண்டியதானன்ற மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கேவலமான, கீழ்த்தனமான, முட்டாள்தனமான நிகழ்வு எல்லாம் எங்கேயுமே நடக்கிறதா இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் வீணா போன இந்த திராவிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கேவலமான விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுவே இது வட மாநிலத்தில் இந்த நிகழ்வு நடந்துருந்துச்சுன்னா இவங்களுடைய விஷயங்கள் வேற மாதிரியே போயிருக்கும். வட மாநிலத்தில் வந்து தெய்வங்களை யாருமே அங்கே வந்து எந்த ஒரு மதத்தையுமே யாருமே வந்து குறை சொல்லாமல் ஒரு இதை வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு கேவலமான ஒரு அரசியல் நடந்துட்டு இருக்கு. சமீபத்தில் கூட Tiruparankundram மலையில் மரியாதைக்குரிய நீதியரசர் GN Swaminathan அவர்கள் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லி அவர் 2 வட்டமும் ஜட்ஜ்மெண்ட்டு 3 நீதிபதிகள் கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் மீறி கூட இந்த தமிழ்நாடு அரசு, இந்த திராவிட அரசு இதை வந்து நீங்கள் விளக்கு ஏற்றக்கூடாது, அது தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வே வந்து தடை செய்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அதுக்கு பற்றி அதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்காக இல்லை அப்படின்றனால இந்த நிகழ்வு தொடருமானால் இப்பயே கேவலப்பட்டு போச்சு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில். Tiruparankundram மலையை வச்சேவும் அது உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது. இவங்கள் போலி மதசார்பின்மையை கையில் வச்சுக்கிட்டு சில மதங்களுக்கு மட்டுமே ஆஃப்டரால் அந்த ஒரு ஓட்டுக்காக ஒரு ஓட்டு வாங்கணுன்ற கேவலமான ஒரு நினப்புல 80 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் அதிக பெரும்பான்மையை வணங்கக்கூடிய இந்துக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை மிகவும் கேவலப்படுத்தும் விதமாக முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், முன்னாள் MLA, MP என்று எல்லாமே வந்து பொதுவெளியில் வந்து கேவலமாக பேசுகிறாங்க. இதுக்கெல்லாம் 2026 நடக்கக்கூடிய தேர்தலில் வந்து மக்கள் அனைவரும் பாடம் கற்பிக்க திராவிட அரசுக்கு தயாராக இருக்கிறாங்க இந்த மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.